புத்தாண்டை முன்னிட்டு தமிழ்நாடு ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் தமிழக மக்களுக்கு தங்கள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழக ஆளுநர் திரு வித்யாசாகர் ராவ் வெளியிட்டுள்ள புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில், புத்தாண்டு பிறக்க இருக்கும் இந்த நேரத்தில் கடந்த காலம் உணர்த்திய பாடங்களிலிருந்து உலக தலைமை வாய்ந்த நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்காக வளமான எதிர்காலத்திற்கு திட்டமிடுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். திறந்த மனதுடன் புத்தாண்டை வரவேற்போம் என்று தெரிவித்துள்ள தமிழக ஆளுநர், அர்ப்பணிப்பு நிறைந்த உழைப்பு மற்றும் சகோதரத்துவத்தை மேம்படுத்தி ஒருமித்த கருத்து கொண்ட நாடாக இந்தியாவை கட்டமைத்திட அனைவரும் உறுதியேற்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில், புத்தாண்டு மலர்கின்ற இந்த இனிய நாளில் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் தனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டை வளர்ச்சிப் பாதையில் பீடுநடை போடச் செய்ய வேண்டும் என்பதும், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக ஆக்க வேண்டும் என்பதும் தான் தனது அரசின் குறிக்கோள் என்று சூளுரைத்து தமிழக மக்களின் நல்வாழ்வுக்காக அயராது பாடுபட்ட மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் கனவை நனவாக்கிட புரட்சித் தலைவி அம்மாவின் வழியில் செயல்படும் தமிழ்நாடு அரசு அம்மா வகுத்த எண்ணற்ற திட்டங்களை சிறப்பான முறையில் தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் விருப்பங்கள் மற்றும் தேவைகளை கருத்தில் கொண்டு அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு நலத்திட்டங்களை மக்கள் அனைவரும் நல்ல முறையில் பயன்படுத்தி ஒற்றுமையுடன் அயராது உழைத்து வளமும் வலிமையும் மிக்க தமிழ்நாட்டை உருவாக்கிட இந்த புத்தாண்டில் உறுதியேற்போம் என முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த புத்தாண்டு தமிழக மக்களுக்கு மங்காத எழுச்சியையும் நிறைவான வளர்ச்சியையும் நீங்காத வளங்களையும் வழங்கும் ஆண்டாக மலரட்டும் என்று வாழ்த்தி தமிழக மக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை தனது இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதாகவும் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டுள்ளார்.